அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் ஆட்டத்தை காட்டப்போகும் கனமழை. தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி காவிரி டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை அதிக கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நவம்பர் மாதம் இறுதியில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிர புயலாக வலுப்பெறும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் ஒரு புதிய புயல் நவம்பர் மாதங்களில் கண்டிப்பாக உருவாக கொண்ட தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் 28ஆம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ஆபத்து இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 12ஆம் தேதியான நாளை நாட்கள் காவிரி டெல்டா மற்றும் தென் கடலோர தமிழக மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக 59% அளவிற்கு கூடுதலான கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 34 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த இரண்டு புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.